இன்று திருவம்பா ஐந்தாவது நாளாக அன்னையின் ஒரு அருட்கடாட்சம் நிறைந்த நாளாக ஐந்தாவது நாள் சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று அந்த அன்னை பராசக்தி இந்த அகிலத்திலே அணிவகுத்து கொண்டு அருளாட்சியோடும் சொல்லாட்சியோடும் இந்த குறும்பை நகர் பதியிலே குலவி வருகின்ற எங்கள் குல தெய்வமாக குங்கும மாரியாக அவள் இங்கு நிலை நின்று ஆட்சி செய்யும் அன்னை ஈஸ்வரியாக வந்து கொண்டிருந்த நன்னாள் பொழுதிலே அவளை நினைந்து அவள் தரும் பாவுக்கு வரிகளுக்கு என் குரலால் இசைந்து அவளை நினைந்து ஒரு பாடலை உங்களிடம் பாவ வருகின்றேன். வணக்கம். அருள் உள்ளவர்களுக்கு என்றும் நிலை என்ற நிலையாக வாழ்வு செழிக்கும் என்பதை நான் மனப்பூர்வமாக கூறிக்கொண்டு இதோ எனது பாடல். அரசமர சோலையிலே எங்கள் முத்துமாரி,
எங்கள் முத்துமாரி மரபோ எங்கள் முத்துமாரி.
அரசமர சோலையிலே எங்கள் முத்துமாரி, நீயும் மாயிலையே தானிருந்தாய் எங்கள் முத்துமாரி. அரசமர சோலையிலே எங்கள் முத்துமாரி, நீயும் மாயிலையும் தானிருந்தாய் எங்கள் முத்துமாரி. குறும்பை நகர் பதியினிலே எங்கள் முத்துமாரி, குறும்பை நகர் பதியினிலே எங்கள் முத்துமாரி, நீயும் குலவிளக்காய் நின்றவளாம் எங்கள் முத்துமாரி, நீயும் குலவிளக்காய் நின்றவளாம் எங்கள் முத்துமாரி. பௌவினையை தீர்ப்பவளாம் எங்கள் முற்றுமாரி, பௌவினையை தீர்ப்பவளாம் எங்கள் முத்துமாரி, நம்பேதனையை தணிப்பவளாம் எங்கள் முத்துமாரி, நம்பேதனையை தணிப்பவளாம் எங்கள் முத்துமாரி. சக்தி என்று சொல்லும் போது எங்கள் முத்துமாரி, சக்தி என்று சொல்லும் போது எங்கள் முத்துமாரி, உந்தன் சாந்த ரூபம் தெரியும் அடி எங்கள் முத்து மாரி. உன்னன் சாந்த ரூபம் தெரியும் அடி எங்கள் முத்து மாரி. அரசமர சோலையிலே எங்கள் முத்து மாரி, நீ ஆடி அசைந்து வந்து நின்றால் எங்கள் முத்து மாரி. கண் குளிர பார்ப்போம் அடி எங்கள் முத்து மாரி, கண் குளிர பார்ப்போம் அடி எங்கள் முத்து மாரி. இந்த காலத்திலே நன்மை பெற எங்கள் முத்து மாரி. வேப்பிலையை தான் எடுத்து எங்கள் முத்து மாரி, வேப்பிலையை தான் எடுத்து எங்கள் முத்து மாரி. நீயும் வீதி வலம் தான் வரவே எங்கள் முத்து மாரி. அம்மா என்றழைக்கையிலே எங்கள் முத்து மாரி, நீ அசைந்தாடி வருவாயம்மா எங்கள் முத்து மாரி. அம்மா கூப்பிட்ட குரலுக்கு எங்கள் முத்து மாரி, நீயும் குதித்து வர வேண்டுமடி எங்கள் முத்து மாரி. அம்மா எங்கள் முத்து மாரி, அம்மா எங்கள் முத்து மாரி. ஆம், காத்தானை பயின்றவள், முத்தை எறிந்தவள், சிவனாரோடு வாது பொருதியவள், சிந்தையிலே குளிர நிற்பவள், அந்த சௌபாக்கியபதியின் தினத்திலே எங்கும் சந்தோஷம் நிலவும் நிலையிலே மனங்களில் இருள்கள் அனைத்தும் அகன்று மாநிலத்தின் ஒளியில் என்றும் சூரிய உதயம் பட்டு இந்த நிலையிலே மக்களின் துன்பங்கள் துயரங்கள் அத்தனையும் நீங்க அவளுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கும் பாவ யான் வாழ்த்தியும் அவள் அருள்வாள் என்ற நம்பிக்கையும் உங்களுக்கு விதைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து அம்மை ஆளுடையாளிட்டிடையின். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாளிட்டிடையின். மின்னிப் பொலிந்து அம் பிராட்டி திருவாடி மேல் பொன்னஞ்சிலம்பி சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குலவி நங்கம்மையாளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோரம் பாவாய். செங்கணவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதது ஓர் இன்பம் நம் பாலதா கொங்கொன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமூதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோரம் பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சம் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரொளி மடங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அணியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோரம் பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்றே அங்கு அப்பளம் சொல் ஒதுக்கும் அம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நண்பர் அல்லாதோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. கங்குல் பகல்லும் கண் மற்றொன்றும் காணற்க. இங்கு பரிசேயமக்கு எங்கோ நல்குதியேல் எங்களிலே ஞாயிறு எமக்கேலோரம் பாவாய். போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணை அடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். போற்றியாமார்கழி நீராடேலோரம் பாவாய். போற்றியாமார்கழி நீர் ஆடேலோரம் பாவாய். பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நன்றி வைப்பது மறந்தாலும் நற்ற வந்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நற்ற வந்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
இனிய காலை வணக்கம். நான் உலகத்தை தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து புதன்கிழமைக்கான திருவெம்பாவை பாடல். திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினுங்கு சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியின் எல்லாம் பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலாத்தரன் தன் கோயில் பிணா பிள்ளைகா ஏதவன் ஊரேதவன் பேராருற்றாரார் அயலார் ஏது அவனை பாடும் பரிசேலேலோரம் பாவாய்.
மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வார்ந்தோம் காணார் அலர்போல் செய்யாவெண்ணீறு ஆடி செல்வா திருமருங்கில் மையார் தடங்கண் மடந்தை மண அழா ஐயா நீ ஆட்கொண்டருளும் அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்து ஒளிந்தேயோம் எம் எய்யாமல் காப்பாய் பரிசேலோ எம்பாவாய். எய்யாமல் காப்பாயமையோ எம்பாவாய். ஆத்த பிறவி துயர்கெடனாம் ஆத்தாடும் தீத்தன்னல் தில்லை சிற்றம் பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் காக்கெல்லோமுங்காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வாத்தையும் பேசி வலை சிலம்ப வார்கழல்கள் ஆட்பு அறம் செய்ய அணிகுழல் மேல் வண்டாற்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இறைஞ்சு நீராடேல் ரம்பாவாய் ஆடேலோரம்பாவாய். நன்றி.
திருவம்பா நாலாவது திருநாள், பெருநாள், நல்நாள். ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த சோதியின் திறம்பாட அன்னை இன்று ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்து மழை மும்மாறி பொழியும் மாறி என்பார்கள். மழை தூறலோடு மென் காற்று வீசலோடு சூரியன் மறைந்து பாரெல்லாம் ஒரு அருள்மயமும் மெல்லிய ஒரு இளம் தென்றலும் சூரிய ஒளி பட்டால் சுட்டுடுமோ என்று சூரியன் மறைந்து நிற்கவும் அன்னை அவள் இன்று அழகாக நடப்பயின்று ஆனந்த வல்லியாக வந்த நான்காவது நாளில் திருவம்பா அந்த உற்சவம் என்றும் ஒவ்வொரு மக்களின் உள்ளத்திலும் உற்சவமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இணங்க குடும்ப சுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி தாய்க்காக ஒரு பாடல், நாலாவது நாளுக்காக ஒரு பாடல், நாடு செழிப்பதற்காக நான் தருகின்றேன். ஆம். ஆஹா ஆஹா. நினைந்து விட்டேன் தாயே நின்னடியே தொழுதே, நினைந்து விட்டேன் தாயே நின்னடியே தொழுதே, அடைந்து விட்டேன் தாயே உன் பாத விந்தத்தை, அடைந்து விட்டேன் தாயே உன் பாத விந்தத்தை நினைந்து விட்டேன். அழகான வரிதந்தே, அழகான வரிதந்தே, என்றும் ஆனந்த வாழ்வு தந்தே, அழகான வரிதந்தே, என்றும் ஆனந்த வாழ்வு தந்தே. ஆ ஆ. ஈஸ்வரியே உந்தன் புகழும் பாடிட, ஈஸ்வரியே உந்தன் புகழும் பாடின, இனங்களெல்லாம் அகன்று போய்விடும், இனங்கள் எல்லாம் அகன்று போய்விடும், ஈஸ்வரநாதனும் வந்து நின்றிட, ஈஸ்வரநாதனும் வந்து நின்றிட, வானமிறங்கி வண்ணாமலை தூவிட, வானமிறங்கி வண்ணாமலை தூவிட, நினைக்க வைத்தாய் அம்மா, என்னை நினைக்க வைத்தாய் அம்மா, உன்னை நினைக்க வைத்தாய் என்றும் உன்னடி பணிவே நினைக்க வைத்தாய்.
கருணை கடலின் ஒரு கடாட்சமான அருப்பெரும் சோதியின் அன்னை பராசக்தியின் அந்த அழகிய முகம் காணும் போதெல்லாம் அருளும் அருளோடு சேர்ந்த பொருளும் பொருளோடு சேர்ந்த சக்தியும் சக்தியோடு சேர்ந்த வரமும் எம்மை நாடி வருவது திண்ணமாகிறது. எப்படி வந்தோம், ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம் என்பதில் பார்க்க எமக்கு வரப்பண்ணிய ஒரு கரு ஆதி மூலம் எது? அது தாய். இந்த உலகத்தை படைத்த ஈஸ்வரன் மனைவி. ஆம், அன்னையாக தந்தையாக நின்று விளங்குகின்ற அந்த அன்னை பராசக்தியை நான்காவது நாளில் நால்வகை குணமும் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்த நடமாடி வந்தாள். ஆம், இந்த அருளோடு உங்களுக்கு யான் செப்புகின்றேன், அவள் அருளும் உங்களுக்கு கிடைக்கும் என்று. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இனிய வணக்கம். வணக்கம் தமிழக்கா. உற்சாக வணக்கம். உங்கள் தமிழக்கா நண்டார் காணோம். ஹலோ, வணக்கம்.
இனிய வணக்கம்.
உற்சாக வணக்கம். எப்படி திருவ?